இப்போது நீங்கள் கேட்க இருக்கிற Affirmations government teacher job உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் விசுவலைஸ் பண்ணுனா ரொம்பவே பெட்டராக இருக்கும். Because law of அட்ராக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ask, believe and receive. So உங்களுக்கு இந்த வேலை கிடச்சிட்டதா நம்பணும். உங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ் பிலீவ்ஸ்னால் நம்ப முடியாமல் இருக்கும். ஸோ அதையெல்லாம் மாற்றுறதுக்காக இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்கள் டெய்லி கேட்கணும். நான் என் அரசு பள்ளி ஆசிரியர் பணிக்கான பணி நியமன ஆணையை பெற்றதற்கு நன்றி. எனக்கு மிகவும் பிடித்த ஆசிரியர் பணியை வழங்கிய தேர்வாணையத்திற்கும் அரசுக்கும் நன்றி. எனக்கு கிடைத்த வேலையால் என் குடும்பத்தினர் அடையும் பெருமகிழ்ச்சிக்கு நன்றி. எனக்கு கிடைத்த நிரந்தரமான வேலைக்கு நன்றி. எனக்கு பிடித்த ஊரிலே என் பள்ளி அமைந்திருப்பதற்கு நன்றி. என் பெற்றோருக்கும் நான் பயின்ற கல்லூரிகளுக்கும் என்னை வழி நடத்திய ஆசிரியர்களுக்கும் நன்றி. எனக்கு இந்த வேலை கிடைக்க உதவிய பயிற்சியாளர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. என் கனவுகளை நிஜமாக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் என் பள்ளிக்கு செல்ல பயன்படுத்தும் என் வாகனத்திற்கு நன்றி. என் பள்ளியில் உள்ள எனக்கான மேசைக்கும் இருக்கைக்கும் நன்றி. என்னுடன் பணிபுரியும் என்னைப் போலவே நேர்மறை சிந்தனைகள் கொண்ட என் சக ஆசிரியர்களுக்கு நன்றி. என் பள்ளியில் பணிபுரியும் அலுவலக பணியாளர்களுக்கு நன்றி. என்னை சிறப்பாக வழிநடத்தும் என் உயரதிகாரிகளுக்கு நன்றி. என் வேலையில் எனக்கு கிடைக்கும் பதவி உயர்வு, விருதுகள் அனைத்திற்கும் நன்றி.
நான் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் பணிக்கு செல்கிறேன். நான் தினமும் பல புதிய விஷயங்களை கற்கிறேன். எனது அறிவையும் திறமைகளையும் ஒவ்வொரு நாளும் மெருகேற்றுகிறேன். எதையும் எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில் விளக்கும் என் கற்பித்தல் திறனுக்கு நன்றி. அதனால் என் மாணவர்கள் என் பாடத்தில் பெறும் அதிக மதிப்பெண்களுக்கு நன்றி. நான் என் மாணவர்களை அன்புடனும் பொறுமையுடனும் அணுகுகிறேன். மாணவர்களுக்கு பிடித்த ஆசிரியராக நான் இருப்பதற்கு நன்றி. நான் என் மாணவர்களை தேவையான நேரங்களில் நல்வழிப்படுத்துகிறேன். மாணவர்களின் பெற்றோர் என்னை பாராட்டுவதற்கு நன்றி. நான் நேர்மறை சிந்தனைகளை என் மாணவர்கள் மத்தியில் விதைக்கிறேன். என் மாணவர்களை சிறப்பாக ஊக்குவிக்கிறேன். அன்பான, அமைதியான, ஆரோக்கியமான மாணவ சமுதாயத்தை உருவாக்குவதில் என் பங்கினை உணர்கிறேன். நான் அர்ப்பணிப்புணர்வுடன் என் பணியை செய்கிறேன். என் மாணவர்கள் வாழ்வில் மறக்க முடியாத ஆசிரியராக நான் இருப்பதற்கு நன்றி. சமுதாயத்தில் என் மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கு காரணமாக இருக்கும் என் வேலைக்கு நன்றி. எனது உன்னதமான ஆசிரியர் பணிக்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நான் என் அரசு பள்ளி ஆசிரியர் பணிக்கான பணி நியமன ஆணையை பெற்றதற்கு நன்றி. எனக்கு மிகவும் பிடித்த ஆசிரியர் பணியை வழங்கிய தேர்வாணையத்திற்கும் அரசுக்கும் நன்றி. எனக்கு கிடைத்த வேலையால் என் குடும்பத்தினர் அடையும் பெருமகிழ்ச்சிக்கு நன்றி.
எனக்கு கிடைத்த நிரந்தரமான வேலைக்கு நன்றி. எனக்கு பிடித்த ஊரிலே என் பள்ளி அமைந்திருப்பதற்கு நன்றி. என் பெற்றோருக்கும் நான் பயின்ற கல்லூரிகளுக்கும் என்னை வழி நடத்திய ஆசிரியர்களுக்கும் நன்றி. எனக்கு இந்த வேலை கிடைக்க உதவிய பயிற்சியாளர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. என் கனவுகளை நிஜமாக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் என் பள்ளிக்கு செல்ல பயன்படுத்தும் என் வாகனத்திற்கு நன்றி. என் பள்ளியில் உள்ள எனக்கான மேசைக்கும் இருக்கைக்கும் நன்றி. என்னுடன் பணிபுரியும் என்னைப் போலவே நேர்மறை சிந்தனைகள் கொண்ட என் சக ஆசிரியர்களுக்கு நன்றி. என் பள்ளியில் பணிபுரியும் அலுவலகப் பணியாளர்களுக்கு நன்றி. என்னை சிறப்பாக வழிநடத்தும் என் உயரதிகாரிகளுக்கு நன்றி. என் வேலையில் எனக்கு கிடைக்கும் பதவி உயர்வு, விருதுகள் அனைத்திற்கும் நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் பணிக்கு செல்கிறேன். நான் தினமும் பல புதிய விஷயங்களை கற்கிறேன். எனது அறிவையும் திறமைகளையும் ஒவ்வொரு நாளும் மெருகேற்றுகிறேன். எதையும் எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில் விளக்கும் என் கற்பித்தல் திறனுக்கு நன்றி. அதனால் என் மாணவர்கள் என் பாடத்தில் பெறும் அதிக மதிப்பெண்களுக்கு நன்றி. நான் என் மாணவர்களை அன்புடனும் பொறுமையுடனும் அணுகுகிறேன். மாணவர்களுக்கு பிடித்த ஆசிரியராக நான் இருப்பதற்கு நன்றி. நான் என் மாணவர்களை தேவையான நேரங்களில் நல்வழிப்படுத்துகிறேன். மாணவர்களின் பெற்றோர் என்னை பாராட்டுவதற்கு நன்றி.
நான் நேர்மறை சிந்தனைகளை என் மாணவர்கள் மத்தியில் விதைக்கிறேன். என் மாணவர்களை சிறப்பாக ஊக்குவிக்கிறேன். அன்பான, அமைதியான, ஆரோக்கியமான மாணவ சமுதாயத்தை உருவாக்குவதில் என் பங்கினை உணர்கிறேன். நான் அர்ப்பணிப்பு உணர்வுடன் என் பணியை செய்கிறேன். என் மாணவர்கள் வாழ்வில் மறக்க முடியாத ஆசிரியராக நான் இருப்பதற்கு நன்றி. சமுதாயத்தில் என் மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கு காரணமாக இருக்கும் என் வேலைக்கு நன்றி.
எனது உன்னதமான ஆசிரியர் பணிக்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி.
நான் என் அரசு பள்ளி ஆசிரியர் பணிக்கான பணி நியமன ஆணையை பெற்றதற்கு நன்றி. எனக்கு மிகவும் பிடித்த ஆசிரியர் பணியை வழங்கிய தேர்வாணையத்திற்கும் அரசுக்கும் நன்றி. எனக்கு கிடைத்த வேலையால் என் குடும்பத்தினர் அடையும் பெருமகிழ்ச்சிக்கு நன்றி. எனக்கு கிடைத்த நிரந்தரமான வேலைக்கு நன்றி. எனக்கு பிடித்த ஊரிலே என் பள்ளி அமைந்திருப்பதற்கு நன்றி. என் பெற்றோருக்கும் நான் பயின்ற கல்லூரிகளுக்கும் என்னை வழி நடத்திய ஆசிரியர்களுக்கும் நன்றி. எனக்கு இந்த வேலை கிடைக்க உதவிய பயிற்சியாளர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. என் கனவுகளை நிஜமாக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் என் பள்ளிக்கு செல்ல பயன்படுத்தும் என் வாகனத்திற்கு நன்றி. என் பள்ளியில் உள்ள எனக்கான மேசைக்கும் இருக்கைக்கும் நன்றி. என்னுடன் பணிபுரியும் என்னைப் போலவே நேர்மறை சிந்தனைகள் கொண்ட என் சக ஆசிரியர்களுக்கு நன்றி. என் பள்ளியில் பணிபுரியும் அலுவலகப் பணியாளர்களுக்கு நன்றி.
என்னை சிறப்பாக வழிநடத்தும் என் உயரதிகாரிகளுக்கு நன்றி. என் வேலையில் எனக்கு கிடைக்கும் பதவி உயர்வு, விருதுகள் அனைத்திற்கும் நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் பணிக்கு செல்கிறேன். நான் தினமும் பல புதிய விஷயங்களை கற்கிறேன். எனது அறிவையும் திறமைகளையும் ஒவ்வொரு நாளும் மெருகேற்றுகிறேன். எதையும் எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில் விளக்கும் என் கற்பித்தல் திறனுக்கு நன்றி. அதனால் என் மாணவர்கள் என் பாடத்தில் பெறும் அதிக மதிப்பெண்களுக்கு நன்றி. நான் என் மாணவர்களை அன்புடனும் பொறுமையுடனும் அணுகுகிறேன். மாணவர்களுக்கு பிடித்த ஆசிரியராக நான் இருப்பதற்கு நன்றி. நான் என் மாணவர்களை தேவையான நேரங்களில் நல்வழிப்படுத்துகிறேன். மாணவர்களின் பெற்றோர் என்னை பாராட்டுவதற்கு நன்றி. நான் நேர்மறை சிந்தனைகளை என் மாணவர்கள் மத்தியில் விதைக்கிறேன். என் மாணவர்களை சிறப்பாக ஊக்குவிக்கிறேன். அன்பான, அமைதியான, ஆரோக்கியமான மாணவ சமுதாயத்தை உருவாக்குவதில் என் பங்கினை உணர்கிறேன். நான் அர்ப்பணிப்பு உணர்வுடன் என் பணியை செய்கிறேன். என் மாணவர்கள் வாழ்வில் மறக்க முடியாத ஆசிரியராக நான் இருப்பதற்கு நன்றி. சமுதாயத்தில் என் மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கு காரணமாக இருக்கும் என் வேலைக்கு நன்றி.
எனது உன்னதமான ஆசிரியர் பணிக்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி.
நான் என் அரசு பள்ளி ஆசிரியர் பணிக்கான பணி நியமன ஆணையை பெற்றதற்கு நன்றி. எனக்கு மிகவும் பிடித்த ஆசிரியர் பணியை வழங்கிய தேர்வாணையத்திற்கும் அரசுக்கும் நன்றி. எனக்கு கிடைத்த வேலையால் என் குடும்பத்தினர் அடையும் பெருமகிழ்ச்சிக்கு நன்றி.
எனக்கு கிடைத்த நிரந்தரமான வேலைக்கு நன்றி. எனக்கு பிடித்த ஊரிலே என் பள்ளி அமைந்திருப்பதற்கு நன்றி. என் பெற்றோருக்கும் நான் பயின்ற கல்லூரிகளுக்கும் என்னை வழி நடத்திய ஆசிரியர்களுக்கும் நன்றி. எனக்கு இந்த வேலை கிடைக்க உதவிய பயிற்சியாளர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. என் கனவுகளை நிஜமாக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் என் பள்ளிக்கு செல்ல பயன்படுத்தும் என் வாகனத்திற்கு நன்றி. என் பள்ளியில் உள்ள எனக்கான மேசைக்கும் இருக்கைக்கும் நன்றி. என்னுடன் பணிபுரியும் என்னைப் போலவே நேர்மறை சிந்தனைகள் கொண்ட என் சக ஆசிரியர்களுக்கு நன்றி. என் பள்ளியில் பணிபுரியும் அலுவலகப் பணியாளர்களுக்கு நன்றி. என்னை சிறப்பாக வழிநடத்தும் என் உயரதிகாரிகளுக்கு நன்றி. என் வேலையில் எனக்கு கிடைக்கும் பதவி உயர்வு, விருதுகள் அனைத்திற்கும் நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் பணிக்கு செல்கிறேன். நான் தினமும் பல புதிய விஷயங்களை கற்கிறேன். எனது அறிவையும் திறமைகளையும் ஒவ்வொரு நாளும் மெருகேற்றுகிறேன். எதையும் எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில் விளக்கும் என் கற்பித்தல் திறனுக்கு நன்றி. அதனால் என் மாணவர்கள் என் பாடத்தில் பெறும் அதிக மதிப்பெண்களுக்கு நன்றி. நான் என் மாணவர்களை அன்புடனும் பொறுமையுடனும் அணுகுகிறேன். மாணவர்களுக்கு பிடித்த ஆசிரியராக நான் இருப்பதற்கு நன்றி. நான் என் மாணவர்களை தேவையான நேரங்களில் நல்வழிப்படுத்துகிறேன். மாணவர்களின் பெற்றோர் என்னை பாராட்டுவதற்கு நன்றி.
நான் நேர்மறை சிந்தனைகளை என் மாணவர்கள் மத்தியில் விதைக்கிறேன். என் மாணவர்களை சிறப்பாக ஊக்குவிக்கிறேன். அன்பான, அமைதியான, ஆரோக்கியமான மாணவ சமுதாயத்தை உருவாக்குவதில் என் பங்கினை உணர்கிறேன். நான் அர்ப்பணிப்பு உணர்வுடன் என் பணியை செய்கிறேன். என் மாணவர்கள் வாழ்வில் மறக்க முடியாத ஆசிரியராக நான் இருப்பதற்கு நன்றி. சமுதாயத்தில் என் மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கு காரணமாக இருக்கும் என் வேலைக்கு நன்றி.
எனது உன்னதமான ஆசிரியர் பணிக்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி.